வணக்கம். முதல்வர் jayalalitha அம்மாவிற்கு மாரடைப்பு. அப்போலோ மருத்துவமனையில் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இன்று வரை எழுபத்தி நாலு நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். முதல் மருத்துவ அறிக்கையில் காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு என்று கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெளியான அறிக்கையில் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை பற்றி அறிக்கை வெளியானது. முதல்வர் ஜெயல் ஜெயலலிதாவிற்கு நுரையீரல் நோய் தொற்று இருப்பதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து நீண்ட நாட்களாக சிகிச்சையில் இருக்க வேண்டும் என்ற அறிக்கையும் வெளியிடப்பட்டது. அப்போலோ மருத்துவமனையில் தலைவர் பிரதாப் ரெட்டி அளித்த பேட்டியில் முதல்வர் jayalalitha குணமடைந்து வருவதாகவும் வீடு திரும்புவது பற்றியும் முதல்வர் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறி வந்தார். இந்த நிலையில் அப்போலோ மருத்துவமனை வளாகம் இன்று மாலை முதலே பரபரப்படைந்தது. இந்த பரபரப்பான நிமிடங்கள்.
இந்த பரபரப்பான தருணங்கள். மாலை ஐந்து மணி அளவில் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டதாக தகவல் பரவியது. மாலை ஐந்து முப்பது மணி அளவில் சென்னையில் இருந்த மூத்த அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் அப்போலோவிற்கு விரைந்தனர். மேலும் மாலை ஆறு மணிக்கு அப்போலோ மருத்துவமனை முன்பு அசாதாரண சூழ்நிலை நிலவியது. ராகுகால பூஜை துர்க்கைக்கு செய்யச் சொல்லி அதிமுக நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. மேலும் ஏழு மணி அளவில் தமிழக காவல் நிலையங்களுக்கு சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்ளுமாறு அப்போலோவிலிருந்து உத்தரவு தெரிவிக்கப்பட்டது. எட்டு மணி அளவில் அதிமுக தொண்டர்கள் அப்போலோ நோக்கி வரத் தொடங்கினர். இரவு ஒன்பது கால் மணி அளவில் அப்போலோ அறிக்கை வெளியானது. முதல்வர் ஜெயலலிதாவிற்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டது. இரவு ஒன்பது முப்பது அளவில் மும்பையிலிருந்து ஆளுநர் வித்யாசாகர் ராவ் சென்னைக்கு வர உள்ளதாக தகவல் வெளியானது. ஒன்பதே முக்கால் மணி அளவில் அப்போலோவில் நடப்பது பற்றி உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேட்டறிந்தார். இரவு பத்து மணிக்கு அப்போலோவில் அமைச்சர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள் அவசர கூட்டம் நடக்கப்பட்டது. மேலும் இரவு பத்தேகால் மணி அளவில் அதிமுக தொண்டர்கள் கூட்டம் அதிகரிக்கவே ஏராளமான போலீசார்கள் குவிக்கப்பட்டனர். பிரதமர் மோடி சென்னையில் நடக்கும் நிலவரம் குறித்து கேட்டறிந்ததாக தகவல் வெளியானது. இதனால் சென்னை முழுவதும் கடைகள் மற்றும் பெட்ரோல் பங்குகள் மூடப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து மேலும் தகவல் அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.